தனக்கான இடம் செங்கோட்டையன் விட்டு கொடுத்ததால தான் கிடைச்சது அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து தான் அவருடைய எதிர்ப்பு நிலைப்பாடு வருகிறது. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா படங்களை போடலைன்னு ஒரு குரல் எழுப்பின உடனே செங்கோட்டையனுக்கு அந்த ஈரோடு பகுதியில் இருக்கிற அந்த செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட பலரையும் கட்சியில் வந்து மாநில பொறுப்பு, மண்டல பொறுப்பு, மாவட்ட பொறுப்புகளை திரு எடப்பாடி பழனிசாமி கொடுக்க தொடங்கிறார். ஒரு நிர்வாகிகள் கூட்டத்தில் செங்கோட்டையனுக்கு எதிராக திரு எடப்பாடி முன்னிலையில் பேசுகிற பொழுது அதை தடுக்கலை. அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. திரு செங்கோட்டையன் வெளியில் வந்து சொன்னார்ல, அவருடைய மகன், மாப்பிள்ளை, மருமகன் எல்லாம் தலையிடுறாங்கன்னு, இவர்கள் தான் அந்த கொங்கு பூமியில் திரு செங்கோட்டையனுக்கு எதிராக, திரு செங்கோட்டையனுக்கு எதிராக மட்டுமில்லை, அவரை சந்தித்த தங்கமணி, வேலுமணி, சிவி சண்முகம், நம்ம கேபி அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இந்த 5 பேருடைய முக்கியத்துவத்தை அவர்கள் பகுதியில் குறைக்க வேண்டும் என்பதற்காகவே திரு எடப்பாடியும் அவருடைய அந்த மகன் மருமகள் இந்த குரூப் வந்து வேலை பார்த்தாங்க. நாமக்கல் பகுதியில் தங்கமணிக்கு எதிராகவே அங்கே இருக்கிற ஆட்களை கொண்டு வர்றது. இப்போ கோவையில் வேலுமணிக்கு எதிராக சேமா வேலுச்சாமி இருந்தார், அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. இது மாதிரி அந்தந்த பகுதிகள்லையும் இந்த வேலைகளை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி செய்தார் அப்படிங்குது. ஸோ இதனால தான் இப்படிப்பட்ட நிலை தொடருமே என்றால் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறவர்களெல்லாம் வெளியேற்றி கொண்டே இருந்தால் கட்சி இன்னும் மோசமாக போயிடும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் இவங்க ஒருங்கிணைவோம் ஒன்றிணைவோம். நாங்கள் திரு எடப்பாடி பிடிவாதமாக ஒரு எதேச்சாதிகார மனப்பான்மையில் நான் தான் கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டார்.